அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக மற்றும் நெமிலி பேரூர் திமுக சார்பில் மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நெமிலியில் நடைபெற்றது. நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் நெமிலி ஒன்றிய குழு பெருந்தலைவர் வடிவேலு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கழக அமைப்புச் செயலாளர் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ranipet ஆர் காந்தி மற்றும் மாநில சட்டத்துறை இணை செயலாளர் சூர்யா வெற்றிகொண்டான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள்.
இந்த பிறந்தநாள் விழாவை நம்ம இது பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஆட்டோ ஓட்டுநர்கள் நண்பர்கள் வந்து நலத்திட்டங்கள், அப்புறம் வந்து ஆதரவற்ற பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நலத்திட்டங்கள், இந்த மாதிரி பல்வேறு இதுவும் பண்ணி, அதுவும் இல்லாமல் மருத்துவ குறிப்பாக சொல்ல போனால் மருத்துவ முகாம்கள் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மருத்துவ முகாம்கள் இப்போ அரக்கோணம் ஆரம்பித்து sholinghurnews ஒரு ஐந்து இடத்துல முடித்திருக்கிறோம். இன்னும் பத்துக்கும் மே பதினைந்து இடத்துல இந்த மாதம் ஃபுல்லாக வந்து போட்டு ஒரு லிஸ்ட் முரசொலியிலே வந்திருக்கு. இதெல்லாம் சொல்லி நாம இப்போ தலைவர் பிறந்தநாள் கொண்டாடலான்னு போனால் அன்னைக்கு காலைல வாட்ஸ்அப்பில் ஒரு அறிக்கை வருது. தலைவர் இதை வந்து ஒரு தலைவர் வந்து ஒரு போராட்டம் மாதிரி எனக்கு அறிவிச்சார். அவரோட இது என் என் பிறந்தநாள் கொண்டாட்டத்தை நீங்கள் வந்து ஒரு சூழ வைத்து ஒரு உறுதிமொழி எடுத்து நீங்கள் ஒரு போராட்டமாக அறிவித்த ஒரே தலைவர் யாருன்னா பிறந்த நாள் போராட்டமாக ஒரே தலைவர் நம்ம நம்ம தலைவராக தான் இருப்பார்.
நீ இந்தி தான் திணிக்கிறேங்கிறான், அவன் நான் இந்தி திணிக்கிறேங்கிறான், வேற எந்த மொழியில திணிக்கிறேங்கிறான், சொல்ல மாட்டான். நான் திரும்பி அவனே கேட்கிறேன், எங்க அண்ணன் காந்தி சொல்ற மாதிரி அவர் பக்கத்துல இருக்க பள்ளிக்கூடத்துல போய் நான் என் பிள்ளைய கூட்டிட்டு போய் சேர்க்கிறேன் இருக்குமா, நீ பிள்ளைய சேர்த்தியா அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவ. அப்படியே வழி கிடையாதுங்க, அந்த பிள்ளைய சேர்த்துதான் தீரணும், இல்லைன்னா அந்த வருஷமே பாழா போயிடும். இந்த ஒன்றைத்தான் அவன் கையில எடுக்கிறான் ஆயுதமா. இதை தான் நான் சொல்றேன், இந்தியை திணிக்கிறான் திணிக்கிறான்னு தமிழக முதல்வர் சொல்றார்.
என்ன தேவை வேலூர் மாவட்டத்துக்கு எது, அந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் அதே மாதிரி மக்களுக்கு எது எது என்ன தேவை சொல்லி இந்த மாதிரி பட்ஜெட் எங்கேயுமே இல்லை. எல்லாமே பாராட்டு. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்து ஹிந்துல இருந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து மொத்தமே பாராட்டிக்கிறாங்க இந்த பட்ஜெட். அது மாதிரி மக்களுக்கு பத்தி அதே மாதிரி எது எடுத்தாலும் முக்கியத்துவம் மகளிருக்கு தான். கலைஞர் போல் இவர் எது கேட்டாலும் மகிழ்ச்சி. அதனால இந்த மாதிரி தலைவர்களை இன்னைக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் கொண்டாடுறோம். நமக்காக அவர் வாழணும். ஒட்டுமொத்த தமிழக சொன்னாங்க பாரு, இன்னைக்கு கலைஞருக்கு அண்ணா எல்லாம் ஒரே ஒரு பெரியார் சேர்ந்து ஒரே ஒரு யாருன்னா தளபதி அவர்கள் தான். இன்னைக்கு இந்த தமிழை காப்பாற்றணும்னா, இந்த தமிழ்நாடு காப்பாற்றணும்னா, தமிழ் மக்கள் காப்பாற்றணும்னா அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ் வேண்டும் வாழ்த்தி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன் இந்த குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஒரு நன்மையை ஒரு பெண்ணுக்கு செய்தால் அது நன்றியுடோடு நினைக்கக்கூடிய வர்க்கம் தான் பெண் வர்க்கம் என்று உணர்ந்தது தளபதி மு க ஸ்டாலின். இந்த பட்ஜெட்டிலே எல்லாவற்றையும் விட நான் படிக்கிற போதே என் கண்களிலே கண்ணீர் வந்தது. காரணம் என்னன்னா, ஒரு அற்புதமான திட்டத்தை அறிவித்தார். அதாவது தாய் தந்தை ரெண்டு பேரும் இல்லாத குழந்தைகள் தமிழ்நாட்டில் எட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் மூலமா கணக்கெடுக்க சொல்லியிருக்கார். இது யாருக்குமே தெரியாது. அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை. ஆறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு. அது இந்த கொரோனா காலத்தில் அப்பாவும் செத்துட்டாங்க, அம்மாவும் செத்துட்டாங்க. எட்டு வயசு, ஏழு வயசு, பத்து வயசு குழந்தைகள் தமிழ்நாடு பூரா எத்தனை இருக்குன்னு கணக்கெடுத்தால் ஐம்பதாயிரம் குழந்தைகள் அப்படி இருக்கு. அந்த ஐம்பதாயிரம் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரோட்ல விட்டு பிச்சை எடுக்க விடுவாங்க. சில சண்டாளர்கள் கிட்னியை கொண்டு வந்து வித்துட்டு போவாங்க. சில சண்டாளர்கள் கண்ணை எடுத்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நடந்தது நாட்டில். தளபதி அதையெல்லாம் சிந்தித்து என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த பெண்கள் எல்லாம், அந்த குழந்தைகள் எல்லாம், தாய் தகப்பனை இழந்த குழந்தைகள் இனிமேல் நடு ரோட்டில் நிற்கக்கூடாது, மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் என்று அறிவித்தாரே, உலகத்திலே எந்த தலைவனும் செய்யாத ஒன்று. தெரியுதா ஏன் அப்பான்னு சொல்றாங்கன்னு? அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லாத குழந்தைக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் திகழக்கூடியவர் தான் நம்முடைய தளபதி என்பதை இந்த பட்ஜெட்டில் போட்டார்.
ranipet மாவட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் எஃகு கோட்டையாக மாற்றி வரும் எங்கள் ராணிப்பேட்டையா மாவட்ட கழகத்தின் இமயம், எங்களின் இதயம்.
இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகளும் சீருடைகளை தைப்பதற்கு ஆயிரம் ரூபாயும் மகளிருக்கு மற்றும் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இதில் மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் ஆர் வினோத்காந்தி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், அரக்கோணம் நகர செயலாளர் ஜோதி, அரக்கோணம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தமிழ்ச்செல்வன், அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சவுந்தர், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, நெமிலி பேரூராட்சி மன்ற தலைவர் ரேணுகாதேவி சரவணன் மற்றும் மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகிகள், அமைப்பாளர்கள், ஒன்றிய, பேரூர், நகர கழக செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.